சமீபத்தில் ஏழு கட்சி அமாவாசை என அழைக்கப்படும் ஒருவர் அறிவாலயத்திற்குள் புகுந்தாரே, அவர் பிராமணர் இல்லையா? பாவம், அவர் வரும்போது கார் டிரைவர் கூட இறங்கி வரவில்லை. அந்த ஓட்டு நபரை ஸ்டாலின் அரவணைத்தாரே, அப்போது திருமாவின் கொள்கை என்ன ஆனது? இதெல்லாம் இருக்கட்டும், சவிதாபாய் நினைவிருக்கிறதா திருமாவர்களே? இன்று அலேக்காக ஒரு கட்சியை திமுகவிடம் அடகு வைத்து சொகுசாக இருக்கிறீர்களே, அதன் ஒரிஜினல் ஓனர் அவரை மறக்க முடியாது. இன்றளவும் அவரது கணவர் பெயரை சொல்லித்தானே ஏமாற்றுகிறீர்கள். அம்பேத்கரின் மனைவி சவிதா அவர்கள் தொடங்கிய தலித் சிறுத்தைகள் அமைப்புதான் பின்னாளில் உங்களிடம் சிக்கி கட்சியாக மாறி இன்று அறிவாலயம் எனும் அடகு கடையில் இருக்கிறார். அந்த அம்மையார் தன்னை பிராமணர் என அறிவித்துக் கொள்ளாவிட்டாலும் பிறப்பால் பிராமணர் தான். அவர் உருவாக்கிய அமைப்பு உங்களுக்கு எதற்கு? பிறப்பால் ஒன்றும் இல்லை, செயலால் தான் மனிதனுக்கு உயர்வு. முதலில் உங்கள் மூளையின் மூலையில் ஒளிந்திருக்கும் அழுக்கை அகற்றிவிட்டு அறிவாலய முதலாளியிடம் அடிமை போல் இல்லாமல் குரல் உயர்த்த கற்றுக்கொள்ளுங்கள்.